வணக்கம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான 10வது வேகன்சி வந்திருக்கின்றது. இது ஒரு மருந்தாளருக்கான வேகன்சி, அதாவது பார்மசிஸ்டுக்கான வேகன்சி. மணித்தியாலத்துக்கு $53.50 சம்பளமாக வழங்கப்படும். ஒரு வாரத்திற்கு 40 மணி நேர வேலை இருக்கின்றது. Permanent employment, full time work. ஒரே ஒரு வேகன்சி தான் இருக்கின்றது. இந்த மெடிசினை பொறுத்த மட்டும் degree in medicine, dentistry, veterinary medicine, optometry. இதுல வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அல்லது டிகிரி சர்டிஃபிகேட் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து குறைஞ்சது 1 தொடக்கம் 7 மாதம் தொடக்கம் ஒரு வருஷ எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க. ஏராளமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கின்றது. அதே போல இந்த வேலையை பொறுத்த மட்டும் உங்களுக்கு கனேடியன் ஒர்க் பெர்மிட் அவசியம் என்றும் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்ணி பார்க்குறேன்னா பாருங்க. Email address migdaddy71@yahoo.com, migdady71@yahoo.com. இந்த வேகன்சி வந்து இந்த மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் வெளியிடா இருக்கு. ஸோ இப்போவே அப்ளை பண்ணிக்கொள்ளுங்க நேயர்களே. டீட்டெயில் எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்பில் அப்டேட் பண்றேன். ஸோ வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருப்பதோடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஃப்ரெண்ட் லிஸ்ட்ல இருக்கிற வேலை தேடுபவர்களை பார்த்து அவங்களையும் ஜாயின் பண்ணி விடுங்க குரூப்ல. ஸோ அவங்களுக்கு கட்டாயம் அது பிரயோசனமானதாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். நன்றி.